திருச்சிற்றம்பலம். சிவாய நம. தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 10ஆம் நாள். மார்கழி திங்களில் பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்கும். அப்படி குலுங்குகின்ற பூக்களை எல்லாம் மலர் வழிபாடாக மார்கழி மாதத்தில் செய்கின்றது பழக்கம். அப்படி இல்லங்களில் செய்கின்ற மலர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடாகும். இந்த வழிபாடு மார்கழி மாதம் முதல் நாளே மார்கழியை வரவேற்கும் விதமாக வாசலில் கோலங்கள் போட்டு அந்த கோலங்கள் மேல் இந்த பூக்களை தூவி வரவேற்பார்கள். அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பு வழிபாடான மலர் வழிபாட்டில் முதலாவதாக நாம் திருவிளக்கை ஏற்றி நாம் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை இந்த மார்கழி மாதத்தில் 1ஆம் நாள் விளக்கு ஏற்றி வைத்து வாசலில் கோலமிட்டு அழகாக வழிபாடு செய்யலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முதலாவதாக விளக்கேற்றுதல். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. எப்படி மலர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி சங்கு நாதம் இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமாலாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே சங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பலரும் காண்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது நல்லக விளக்கது நமச்சிவாயவே நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவு செய்யும் நமச்சிவாயவே நானவி நீதி ஏத்துமே நமச்சிவாயவே நன்னருளாத்துமே.
பாஞ்சசன்யம் அப்படிங்கிற இந்த சங்கு எல்லாருடைய இல்லங்களிலும் இருந்தே ஆக வேண்டும். இந்த சங்கு லட்சுமி கடாட்சத்தை குறிக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருப்படையாட்சியில் சங்கு திரண்டு முரன்றெழும் ஓசை தலைப்பனாகாதே, சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையனும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
திருவாசகம் படிக்கிற அன்பர்கள் எல்லாருமே ஒவ்வொரு பதிகம் முடிந்தவுடனே இந்த சங்குநாதம் ஒலிப்பார்கள். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. மலர் வழிபாட்டுக்கு தும்பை மலர்.
அடுத்ததாக பார்த்தோம்னா அரளிப்பூ, செவ்வரளி முருகனுக்கு உகந்தது. இது பரங்கிப்பூ. வாசலிலே பூசணிப்பூ வச்சுப்புட்டா வச்சுப்புட்டா. பரங்கிப்பூ தான் எங்கள் பக்கத்துலலாம் வைப்போம், பரங்கிப்பூ. அடுத்ததாக தீப தூபம். சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உளந்தார் தலையீர்பலி கொண்டுழல்வாய், உடல் உள்ளுரு சூளை தவிர்த்தருள்வாய், அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டனாத்துறை எம்மானே. அடுத்தது தீப தூபம் காமிச்சாச்சு. அதற்காக மலர் வழிபாடு. இந்த மலர் வழிபாடை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். திருத்தோள் நோக்கத்தில் வந்து மாணிக்க வாசக பெருந்தகை சொல்லியிருப்பார். பங்கயம் ஆயிரம் பூவினில் ஒரு பூக்குறைய தங்கன் இடந்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே, சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க்கு அருளியவாறு எங்கும் பரவி நாம் தோல் நோக்கம் ஆடாமோ அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த பாடல் எதற்காக அப்படின்னாக்க, திருமால் வந்து 1000 மலர்களை கொண்டு சிவபெருமானை வந்து பூஜை செய்கிறாரு. அப்போ வந்து அதில் ஒரு மலர் வந்து குறைந்துருது. உடனே அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, தன்னுடைய கண்ணையே மலராக நினைத்து நீ ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டு தன்னுடைய கண் மலரை பெயர்த்து எடுத்து அதனை சிவபெருமானுடைய திருவடிகளில் வைத்து பூஜையை முடிக்கிறார். அதனை பார்த்த சிவபெருமானுக்கு ஒரே வியப்பு, தாங்க முடியாமல் உடனே என்ன பண்ணுறாரு, திருமாலுக்கு சிவபெருமான் தன்னுடைய சக்கரை படையினையே தந்து அருளுறாரு. திருமால் கையில் இருக்கிற அந்த சக்கரம் வந்து சிவபெருமான் திருமாலுக்கு கொடுத்த சக்கரம். அந்த சக்கரத்தினுடைய பெயர் சுதர்சன சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இறைவனுடைய திருப்புகழையெல்லாம் நாம் எல்லோரும் பாடி பரவி திருத்தோள் நோக்கம் ஆடணும், பூவள்ளணும் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் பெண்கள் ஆண்கள் எல்லாரும் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களுக்கும் இறைவனுடைய புகழை பாடி பாடி தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி பூவள்ளி கொய்யாமோன்னு ஒரு பதிகம், அதில் ரொம்ப அருமையான பதிகம். பூவள்ளி கொய்யாமோ பூவள்ளி கொய்யாமோ பூவள்ளி கொய்யாமோ பூவள்ளி கொய்யாமோ. இப்படி பெண்களெல்லாம் காலையில் இந்த மார்கழி மாத வழிபாட்டிற்காக பெண்கள் பூ கொய்து கொண்டிருக்கும் பொழுது அதனை கண்ட மாணிக்க வாசகர் வாயை வந்து திறந்து இறைவனுடைய சிவனுடைய திருப்புகளையெல்லாம் பாடி இந்த பூவை கொய்யுங்கள், அதாவது திருப்பூவல்லினாலே அதை வந்து அல்லி மலராக தான் குறிக்கும். இருந்தாலும் நம்ம வந்து எந்த பூவாக இருந்தாலும் அந்த பூக்களை பறிக்கும் பொழுது இறைவனுக்கு பறிப்பதாக நினைத்து அதை இறைவனுடைய நாமம் சொல்லி தான் நம்ம எல்லாரும் பறிக்கணும். அந்த பாட்டில் இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தழுமே துணையான சூற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன், அணையார் புனல்தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. புனையாளனுடைய சீரப்பாடி நாம் எல்லாரும் பூவை பறிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அடுத்தது தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்து உள்புகுந்தான் உலகர் முன்னே, நானாடி ஆடி நின்று ஓலமிட நடம் பயிலும் வானாடார் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ, வானாடார் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ, பூவல்லி கொய்யாமோ, பூவல்லி கொய்யாமோ, பூவல்லி கொய்யாமோ, பூவல்லி கொய்யாமோ. இந்த மாதிரி பூக்களை பறிப்பதற்கு கூட இறைவனுடைய திருப்புகழை நாம் பாடிக்கொண்டு தான் பூக்களையெல்லாம் நம்ம கொய்யணும் அப்படிங்கிறத மாணிக்கவாசகர் ஒவ்வொரு பாடல்லையும் ரொம்ப அருமையாக அந்த 20 பாடல்களையும் சொல்லியிருப்பார். அப்புறம் பூக்கள் கொன்றை மலர் அணிந்தவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தும்பை மலர் அப்படின்னா அதற்கு ஒரு கதை இருக்குது. அது சிவபெருமான் வந்து விரும்பி கொண்ட பூ வந்து தும்பை மலர். கொன்றை மலர் அவருக்கு ரொம்ப மிகவும் பிடித்த மலர். சங்கு பூ வந்து சிவனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மலர். அடுத்ததாக செண்பக மலர், புன்னை மலர், அடுத்தது நந்தியாவட்டை, செவ்வரளி, தாமரை மலர், அதுக்கடுத்ததாக நாகலிங்க பூ அப்படின்னு எல்லா மலருமே இறைவனுக்கு உகந்த மலர்கள். எல்லா மலர்களையும் இறைவனுக்கு பூஜை செய்யலாம். தாழம்பூவை தவிர மற்ற எல்லா மலர்களையும் இறைவனுக்கு வழிபாடு செய்யும் பொழுது, பூஜை செய்யும் பொழுது நாம் பயன்படுத்தி கொள்ளலாம்.
அடிமுடி காண முடியாத இறைவனுடைய திருவடியை வந்து நான் கண்டேன் அப்படின்னு தாழம்பூ வந்து பொய்சாட்சி பிரம்மாவுக்காக சொன்னதுனால தாழம்பூவுக்கு மட்டும் அனுமதி இல்லை. அதே மாதிரி பிரம்மாவுக்கும் எங்கும் கோயில் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த மலர் வழிபாடினை அனைவரும் கண்டு களித்தமைக்கு நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் நாளை 11ஆம் நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சிவாய நம. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆன்மீக பதிவுகளை காண தங்க சிவாய நம யூடியூப் சேனல்.